விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 18ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024 திங்கட்கிழமை, கார்த்திகை மாதம் 3ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மிருகசீட நட்சத்திரத்துல இரவு 7:56 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் திருவாதிர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி இரவு 10:49 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சதுர்த்தி திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு 7:56 வரைக்கும். அதற்கப்புறமேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 7:56 வரைக்கும். அதுக்கப்புறமேல் அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்னைக்கு ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைய நாள் அடியெடுத்து வைக்கிறதும், சிவ ஆலயங்கள்ல சிவபெருமான வில்வம், திருநீர் இது போன்ற பொருட்கள் கொண்டு வழிபாடு செய்வதும், அவரை 3 முறை நிதானமாக வலம் வருவதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். மேலும் சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாஸ்துபத அஸ்திரம் வழங்கின கதையை கேட்கிறதும், அந்த பாஸ்துபத அஸ்திரம் வழங்கின காட்சியை போன்ல டிபியா பார்க்கறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு கொடுக்கும். இப்படி சந்திரன் திருவாதிர நட்சத்திரத்திலையும் மிருகஷீரிடம்ங்கிற நட்சத்திரத்திலையும் இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். எப்பவும் பாருங்க, நீங்க சுறுசுறுப்பாவாதி தான். ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடா செய்வீங்க. இன்னைக்கு என்னமோ தெரியல, ஒரே மந்தமா இருக்கு, ஒரே மெதுவா போகுது, கொஞ்சம் மத மதனே இருக்கு, மசமசனே எல்லா காரியங்களும் நடக்குது. இந்த வெண்பொங்கலும் சாம்பாரும் காலையில சாப்பிட்டாலே கொஞ்சம் லேசா மத மதனே இருக்க வேண்டிய தருணங்கள் வந்து. ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒர்க் இருக்கு, பொறுப்பு இருக்கு, வேலை இருக்கு, காரியங்கள் முடிச்சாகணும். கொஞ்சம் மத மதன் இருந்தா எப்படி? கொஞ்சம் சுறுசுறுப்பு தேவை இல்லையா? அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. சிநேகிதர்கள், சிநேகிதிகள், கணவன் மனைவி உறவுல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு policy, give and take policy. So அது என்ன பாலிசியோ, இன்சூரன்ஸ் பாலிசியா, மெடிக்கல் பாலிசியா, ஏபிசி பாலிசியா தெரியலையே அப்படின்னு இப்படி ஒரு கொள்கை, நம்ம பிடித்திருக்கிற ஒரு கொள்கை, அச்சோச்சோ நான் இதை செய்ய மாட்டேன், நான் இதை பண்ண மாட்டேன், நான் இதை தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் கூட கொஞ்சம் ரூல்ஸை மீறி, பாலிசியெல்லாம் மீறி போய் செய்யலாம், தப்பில்லை, மனிதன் சூழ்நிலை கைதி, சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற தத்துவத்தை எடுக்க வேண்டிய தருணம் இருக்கும். டிசிஷன் மேக்கிங் பாருங்க, ரொம்ப பெரிய ஷார்ப்பா இருக்கும். எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமா அமையும். ஆனா ஒரு மன தடுமாற்றம், பண தடுமாற்றம் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா டிசிஷன் மேக்கிங்ல எந்த ஒரு தடை அப்படிங்கிறதும் வராது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. எதிர்ப்புகள் நிறைய இருக்கும். உங்களை பத்தின விமர்சனங்கள், கேலி கூத்து. ஐயா நான் அடிக்கிறது கேலி கூத்தா, நான் ஆடுறது கேலி கூத்தா, எவ்வளோ சீரியஸா ஒரு ஆஸ்பிரேஷனோட, ஒரு கனவுகளோட, ஒரு ட்ரீமோட எவ்வளோ காரியம் செய்துட்டு இருக்கிறேன். என்னை பார்த்து கேலி கூத்துன்னு சொல்லிட்டாங்க சார், என்னை பார்த்து கேலி பண்ணிட்டாங்க சார், கிண்டல் பண்ணிட்டாங்க கார்த்திக் சார் அப்படிங்கிற ஒரு கோபம் ஜாஸ்தி இருக்கும். ஒரு பட்டம் பறக்கிறது அதை காற்றுனால அல்ல, அதை இழுத்து பிடிச்சிருக்கிற நூல்னால. அப்ப இப்படி எதிர்ப்புகள் இருந்தாதான் உங்களுக்கு, விமர்சனங்கள் இருந்தாதான் சாதிக்கணுங்கிற உத்வேகம் வரும். நீங்க ஆள பிறந்தவர், வாழ பிறந்தவர், சாதிக்க பிறந்தவர் மிதுனராசி நேயர்களே. அதனால விமர்சனங்கள் இருக்கும், காதுல வாங்கிக்காதீங்க. எதிர்ப்புகள் இருக்கும். Smooth sea never makes a good captain. இந்த டெஸ்ட் டியூபு, டெஸ்ட் டியூப், ஆமா சார் பெரிய வால் டியூபு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அவங்க கிடக்குறாங்க எங்களை பத்தி பேசுறதுக்கு அவங்க யாரு அப்படின்னு தூக்கி போட்டுட்டு போங்க, காரியங்கள் ஜெயமாகும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டக்குறை அக்கறை தொட்டக்குறை, விட்டக்குறை தொட்டக்குறை அக்கறை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த பாதி கிணறு தாண்டிட்டேன், இன்னொரு பாதி கிணறு தாண்டிடுவேனா, ஒரு வேளை பாதி முடிஞ்சு போச்சு, இன்னும் கொஞ்சம் பண்ணா மீதியும் முடிஞ்சு போயிடும். பேமெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது, பிட்டு பிட்டா வருது, ஆனால் வருது இல்லை. இந்த மணி ஃப்ளோ ஏன் சார் இவ்வளவு ஸ்லோவா இருக்கு? ஆமாங்க, இந்த கொஞ்சம் மணி ஃப்ளோ ஸ்லோவா இருக்க வேண்டிய ஒரு நாளாகவே இருக்கும். ஆனால் பாதி கிணறை தாண்டிடுவீங்க, மீதி கிணறும் கொஞ்சம் உடனேயே தாண்ட வேண்டிய பொறுப்பு அமைப்புங்கிறது கடகராசி நேயர்களுக்காக உண்டு. பிள்ளைகளால் ஆனந்தப்படுவதும், பிள்ளைகளால் பெருமைப்பட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு மேம்பட்டு நிற்பதற்கான தருணம். வரலாற்று சுவடுகள்ல பொண்ணு எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நாளாகவே இருக்கும். காரியங்கள் ஜெயமாகும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையில இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னு போயிடலாம். இந்த சின்ன பிரயாணம் அப்படின்னாலே ஒரு அசதி இருக்கும். அட போயா, இதை போய் என்னத்தையா ஃபோன்லேயே முடிச்சுட்டு போகலாம் பேசி, ஆனா நேர்ல போகல நம்ம கண்ணில் பொடியை போட்டுருவாங்க அப்படின்னு கொஞ்சம் ஒரு சின்ன அலைச்சல் தான், போயிட்டு வந்துடலாம், வந்தோன்னே போயிடலாம். சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம். ஒரு மருத்துவராக இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், ஒரு ஆடிட்டரா இருக்கலாம், ஒரு அட்வொகேட்டா இருக்கலாம், ஒரு கன்சல்டண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு ஜோதிடராக கூட இருக்கலாம். சார் என்ன சொல்றீங்க, பார்த்துருவேனா? கண்டிப்பாக பார்த்துருவீங்க, பேசிடுவீங்க, நல்லபடியாகவும் முடிச்சிருவீங்க. ஃபீஸ் அப்படிங்கிறத கொடுப்பதற்கான தருணம். அப்புறம் கன்சல்டிங்லாம் பண்ணால் ஃபீஸ் எடுக்கணும் இல்லை, அந்த ஃபீஸை கொடுக்கறதுக்கான ஒரு நாளாக சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன பிரயாணங்கள், குட்டி குட்டி பிரயாணங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. குடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை. எதிரியை பார்த்து கூட சௌக்கியமான குசலம் விசாரிக்க வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கு வாய்க்கா தகராறு. இதுல இது வேற தேவையா, இந்த கையை பிடிச்சி இழுத்தியா, இந்த வம்பை இழுத்தியா, இந்த பிரச்சனை பண்ணினியா அப்படின்னு யாரையாவது கண்டிக்கணும். கண்டிப்புடன் கூடிய ஆலோசனை. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட கண்டிப்பு, அக்கம் பக்கத்தினரே கண்டிப்பு. அட ஏங்க நமக்கு எதுக்குங்க இந்த பொல்லாப்பு, 10ஓட 1 11, அத்தோட இது ஒண்ணு இதுவும் ஒண்ணு நானும் ஒண்ணு அப்படின்ட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த தனி தவுளு, நான் அநியாயத்தை பார்த்தா பொங்குவேன், அதர்மத்தை பார்த்தா தட்டி கேட்பேன்னு ஹீரோவாட்டம் இறங்குனீங்கன்னா நம்மளை அப்புறம் மாஸ்க் ஆஃப் ஜோரோ நீங்க தான் ஹீரோ, கம்மன் சிங்கு சாங்கு, அது சேடு சாங்காக போயிடும். கன்னிராசி நேயர்களே சோகம் வேண்டாம், கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம். யாரும் எந்த ராஜா எந்த பட்டணம் போனா நமக்கு என்ன, நிறைய இடம் போனா என்ன, வளம் போனா என்ன, உங்க மேல விழாம போச்சு இல்லை, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கங்க. கோபத்துல மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி மேலதிகாரிகள்கிட்ட விளக்கம் கொடுக்காதீங்க. அவங்க என்ன பேசுறாங்களோ அதை ஏத்துக்கங்க. எதிர்த்து பேசுனீங்கன்னா மாட்டிப்பீங்க, சிக்கிப்பீங்க. உடன் இருப்பவர்களிடம் நட்பு பாராட்ட வேண்டிய அமைப்பு. அக்கம் பக்கத்தினரிடையே சிரிச்சுக்கிட்டே போயிட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. கேலி கிண்டல் நக்கல் நையாண்டிலாம் இருக்கும், விமர்சனங்கள் இருக்கும், அதுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மௌன விரதம்லாம் இல்லைங்க, நல்லா வாய் பேசலாம். செல்வாக்கு சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. அப்ப நீங்க பேசுற வார்த்தைகளுக்கு சபையில மிகப்பெரிய மரியாதை, மிகப்பெரிய கௌரவம். அண்ணன் சொல்லிட்டாரு, அக்கா சொல்லிட்டாங்க, நீங்க சொல்லி நான் செய்யாம இருப்பேனா அப்படின்னு. பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா பினிஷிங் சரியில்லைப்பா அப்படின்னு கொஞ்சம் இதையும் முடிச்சிருங்களேன். ஏன் இதை வந்து கொஞ்சம் விட்டு வச்சிருக்கீங்க, ஏன் இதை செய்யாம வச்சிருக்கீங்க, ஏன் இதை பண்ணாம வச்சிருக்கீங்கிற கேள்வி துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஏன் என்ற கேள்வி இல்லாமல் இங்கு வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதர் வாழ்ந்ததில்லை. ஜோதிடத்துல பாவத்திற்கு விமோச்சனம் உண்டு. அகம்பாவத்திற்கும் ஆணவத்திற்கும் துலாம் ராசி நேயர்களே விமோச்சனம் கிடையாது. நான் மட்டும்தான், என்னால மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், நான் ஏன் இதெல்லாம் கேட்கணும், நான் ஏன் இதெல்லாம் பார்க்கணும் நீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரம், கிரகாச்சாரங்கள் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு தருணமாகவே இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். பள்ளி கத்திடுச்சு, ஆகா வாக்கு சொல்லிடுச்சு அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு சார், ஒரே டென்ஷன், படபடப்பு, தூக்கம் வர மாட்டேங்குது சார். இந்த தெருவில் இருக்கிறதெல்லாம் வேற ஒரு மாதிரி இந்த ஊழ சவுண்டா கேட்குது சார், சண்டை சப்தமா கேட்குது, அக்கம் பக்கத்தினரிடையும் சண்டை சப்தமாவே கேட்குது. ஆமா, சண்டையும் சச்சரவும் உங்களுக்கு காதுல விழுந்துகிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் இந்த கனிவு தரும் இசை அப்படிங்கிறதெல்லாம் காதுல இருக்காது. சகுனங்கள் கொஞ்சம் எகென்ஸ்டா இருக்கு சார், ஒரு சின்ன பதட்டம், ஒரு மனோபயம் அப்படிங்கிறது இருக்கு. சந்திரனுக்கே இன்னைக்கு பயம் வருது, அப்புறம் உங்களுக்கு பயம் வராதா? கண்டிப்பா இருக்கும். இல்லை என்னது தைரியம் கிடையாது, பயம். குரலை வசதி கத்தி சண்டை போடாதீங்க. உங்க அன்புக்குரிய துணை கிட்ட சண்டையில இறங்கவே இறங்காதீங்க. மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம். அட போப்பா இவங்கள்ட்ட சண்டை போட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்னு அனுசரிச்சு போனீங்கன்னா நல்லது. பின்னாடி வரக்கூடியதை முன்னாடியே யூகிக்கிற திறமை, யூகிக்கிற தன்மை அதிகம் கொண்ட விருச்சிகராசி நேயர்களுக்கு கொஞ்சம் டஃப்பான ஒரு நாளாகத்தான் இருக்கும். செய்யாத குற்றத்துக்கான விமர்சனம், செய்யாத குற்றத்துக்கான தண்டனை நிச்சயம் இருக்கும். அந்த நேரத்துல வாய் பேசாதீங்க. மௌன விரதம், மௌனம் சம்மதம், மௌனம் பேசியதே மௌன குருன்னு இருந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். உங்க திறமைக்கான பரிசு. எவ்வளோ அலையிறீங்களோ, எவ்வளோ பாடுபடுறீங்களோ, எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ, பணம் கொடுக்கல் வாங்கல மகிழ்ச்சிகரமான தருணங்கள். அப்பாடா ரொம்ப வயிறு நிறைஞ்சது சார், மனசு நிறைஞ்சது சார். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். நல்ல டார்க் கலர், நல்ல ஸ்பிளாஷியான கலர் அப்படிங்கிறது இன்னைக்கு தேடி வர வேண்டிய தருணம். கான்ஃபிடன்ஸ் லெவல் பாருங்க, பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்துகிட்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், மருந்து, மளிகை, மாத்திரையில ஒரு பற்றாக்குறைகள் இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். திரவ ஆகாரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதும், குளிர்பானங்கள், பழச்சாறு, எலுமிச்சம்பழச்சாறு, இளநீர், கரும்புச்சாறு இது போன்ற பொருட்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதற்கான ஒரு தருணம். இல்லை எங்கேயாவது கெஸ்ட்டு வீட்டுக்கு போற இடத்துல சார் இதை சாப்பிடுங்க அப்படிங்கிறப்ப ஆஹா அப்படின்னு இப்படி இப்படி நமக்கு ஜூஸா, இப்படி நமக்கு இதுவா அப்படின்னு வரவேற்புன்னா வரவேற்பு, அப்படி ஒரு வரவேற்பு. சந்திரனுக்கே அப்படி ஒரு வரவேற்பு இருக்குன்னா பாருங்களேன். அப்போ டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காகவே இன்னைக்கு நாள் செதுக்கப்பட்டதை போல இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன், இந்த கொள்கைக்காக கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, சாட்சியை தேடுறது, சாட்சியை கலைச்சிடலாமாங்கிறது, இந்த சகுன சாஸ்திரம், சொப்பன சாஸ்திரத்துக்கெல்லாம் எவ்வளோ முக்கியத்துவம் தர வேணும் அப்படிங்கிற ஒரு கலந்தாய்வு மகர ராசி நேயர்கள் மனசுல நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். நமக்கு மட்டும்தான் இப்படிலாம் நடக்குதா, இல்லை எல்லாத்துக்கும் இப்படி நடக்குதா, இல்லை எல்லாத்துக்கும் தான் இப்படி நடக்குது. உங்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு தடுமாறக்கூடிய தருணம். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. பேச்சுவார்த்தையில நீங்களே ஃபோன் பண்ணி ஒரு தகவல் சொல்லுங்க, ஒரு பதில் சொல்லுங்க, அது தப்பு கிடையாது. மனதுல சோம்பேறித்தனத்தை உதறிட்டு அதுக்கப்புறம் நீங்களால பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜெயமாகும். நாங்க அவங்க சொல்லி நான் கேட்டுருவேனா, அவன் சொல்லி நான் பேசிடுவேனா, அவன் சொல்லி கேட்டுருவேனா, இந்த ஆலோசனைங்கிறது எந்த வயதுல இருக்கிறவர் யார் வேணாலும் சொல்லட்டும், அது கரெக்டா இருக்கான்னு மட்டும் பாருங்க. பழமொழியோ அறிவுரையோ சொன்னா அனுபவிங்க, ஆராய்ச்சி பண்ணாதீங்க. இந்த கழுத்துல ப்ளூ கலர் ஸ்கார்ஃப் போட்டு ஒரு ஜோசியர் ஸ்ரீரங்கத்திலேருந்து சொன்னா நான் கேட்டுருவேனா நீங்கன்னா லாஸ் உங்களுக்கு தான், நஷ்டம் கஷ்டம் உங்களுக்கு தான். இந்த ரிஸ்க் எடுத்து ரஸ்க் சாப்பிட்றேங்கிற பொழப்பு வேண்டவே வேண்டாம். இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிட்டுக்கங்க, அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை தான் ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்மையடா. கணக்கு பார்க்கணும், வரவு செலவு எழுதி பார்க்கணும். இந்த ஏதோ வருது ஏதோ போகுது நான் செஞ்சேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா கடைசியில நஷ்டம் எதுன்னு தெரியாது. எரிபொருளுக்கான விரயங்கள், மளிகை கடைக்கான விரயங்கள், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கான விரயங்கள், சூப்பர் மார்க்கெட்ல திடீர் திடீர் பொருள் வாங்க வேண்டிய ஒரு நிலை, ஒரு தருணம்.
இந்த தோசை மாவு வாங்கினாலும் பிரச்சனை, வீட்டில் தோசை மாவு வாங்காம போனாலும் பிரச்சனை, அளவு பார்த்து வாங்க தெரியாதாங்கிற கேள்வி இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆமாங்க ஆமாங்க, என்ன பண்றது, விருந்தை எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு வரேன்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும்ல, உணவுப் பொருள்ல பற்றாக்குறை அப்படிங்கிறது இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா பாருங்க, காரியங்கள் ஜெயமாகும், பணப்புழக்கம் திருப்திகரமா இருக்கும். கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற வேண்டிய நிலை கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மனதுல தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். சந்தேகம், டிசிஷன் மேக்கிங்ல சந்தேகம், நான் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேனா, கரெக்டாக தான் பேசியிருக்கேனா, கரெக்டாக தான் சொல்லியிருக்கேனா, இந்த பஞ்சாயத்தெல்லாம் கரெக்டாக முடிச்சேனா, இந்த பேசி ஒத்துழைக்க, இந்த ஒத்துழைப்பு இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம் இப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சா அப்படிங்கிற விமர்சனங்கள் பெரிய அளவுக்கு கடந்து வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. நாலேஜ், நாலேஜ், உங்களுக்கு அந்த நாலேஜ் தாங்க உங்களோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். உங்களுடைய அனுபவம், உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, வித்தை, வாகனம், சுபங்கள், சொல், வியாபாரம், சௌக்கியம் பாடுவதற்கான தருணங்கள், காற்று சாமரம் வீசுவதற்கான தருணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி வேலையில பெரும் புகழும் வாங்குவதற்கான தருணம், வியாபாரத்துல உடன் இருப்பவர்களோட நம்பிக்கையை சம்பாதிப்பதற்கான தருணம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, அவர் காவலார் கையில் முனீஸ்வரரை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.